தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் கட்ரோடு வந்து டெட் எண்ட் ஆகுது. இந்த இடத்துல கட்ரோடு, இதான் தார் ரோடு. தார் ரோடு இதோடு முடிஞ்சிருதுங்க. தார் ரோடு முடிஞ்சு மறுபடியும் பஞ்சாயத்து ரோடு காடு முழுசுமே கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடி வரும். நம்ம தார் ரோடு முடிகிற இடத்துலையே நமக்கு வந்து இதிலிருந்தே வந்து நம்ம பார்க்க வந்த காடு ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த வீடு உள்பட இந்த பழைய வீடு பார்க்குறீங்களா, இதிலிருந்தே வந்து நான் பார்க்க வந்த காடு ஆரம்பிச்சிருது. மொத்தம் நான் பார்க்க வந்த காடு வந்து மூணு ஏக்கரா பதினேழு சென்ட்டுங்க. இது இப்போ நான் போயிட்டுருக்கிறது வந்து பஞ்சாயத்து மண்ணு தடம். காடு வந்து மேற்கு திசை பார்த்த மாதிரி இருக்குது. சரிவு வந்து காடு வந்து உங்களுக்கு கிழக்கு சரிவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு ஏக்கர் பதினேழு சென்டில் ஒரு முக்கால் ஏக்கருங்கிற அளவுக்கு இல்லை ஒரு அறுபது அறுபத்தஞ்சி சென்ட் அந்த மாதிரி வந்து ஒரு ரோடு பேஸில் இந்த நம்ம நடந்து போயிட்டுருக்கிறோம்ல இந்த மண் ரோடு பேஸில் ஒரு அகலம் ஒரு நூறு அடி அகலத்தில், நீளம் வந்து ஒரு இரநூறு அடி நீளத்தில் ஒரு வாலாட்டம் வந்து ஒரு பகுதி வாயு மூலம் இழுத்து மாதிரி வந்துடுதுங்க. மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு ரெண்டரை ஏக்கர் அளவுக்கு, கொஞ்சம் முன்ன பின்ன வரல, ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு ரெண்டரை ஏக்கர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சச்சாதரமாக வந்துடுங்க. இப்போ எதுக்காக இவ்வளோ தூரம் விளக்கம் சொல்கிறேன்னா, இது வந்து வாஸ்துக்கு வந்து வாயு மூலம் ரொம்பவுமே இழுத்துற மாதிரி இருக்குது. அந்த வாயு மூல பகுதியில் ஒரு அரை ஏக்கராவிலிருந்து முக்கால் ஏக்கராவுக்குள்ளே வரலாம், ஒரு குத்து மதிப்பான ஒரு கணக்கு. அதை வந்து தனியாக நாம் வந்து ஒரு பிரித்து தனியாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சோளப்பயிர் உங்களுக்கு வேலி இருக்கிறதுனால தெரியல, இந்த சோளப்பயிர் காடு இருக்குதுல்ல, இதுதாங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு அந்த சச்சதரமாக சன் ரெண்டரை ஏக்கரா வருதுன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தான் இதுதான் வந்து நம்மளுக்கு வாயு மூலை அமைஞ்சிருக்கு. வாயு மூலை நியாயமாக கணக்கு பார்த்தா நம்ம இந்த தோரோ தார் ரோடு பேஸில் பார்த்தோம்ல அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நம்ம அந்த அறுபத்தஞ்சி சென்ட் அந்த சில்லறை வருதில்ல, அந்த மூணு பதினேழில் அந்த நீளமாக அந்த வாயு மூலை இழுத்துட்டு போகுதில்ல, அதை மட்டும் தனியாக நம்ம கொடுத்துட்டு அதை கழிச்சிட்டு பார்த்தோம்னா இந்த ரெண்டரை ஏக்கராவுக்கு பார்த்திங்கன்னா இதுதான் வாயு மூலையாக இருக்குது. குபேர மூலை காட்டுறேங்க உங்களுக்கு. குபேர மூலையும் பார்த்திங்கன்னா குபேர மூலையும் வாயு மூலையும் ரெண்டுமே உங்களுக்கு இந்த பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் அமைஞ்சிருதுங்க.
குபேர மூலைக்கிலிருந்து ஒரு நூறு அடி தூரத்துக்கு பார்த்திங்கன்னா சருவு வந்து கொஞ்சம் தெற்கு சருவு வருங்க. அது இருக்கிறது இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து கிழக்கு சருவாக போயிடுது. நாம் அதை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சின்ன சின்ன என்னன்னா நம்ம தோட்டம் வந்து இருக்கிறது இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க சேல் பண்ணுறவங்க வந்து எதையும் பண்ண மாட்டாங்க. ஒன்றா வியாபாரி வாங்கி ரெடி பண்ணுவாங்க, இல்லையா நாம் வந்து கஸ்டமராகிய நீங்கள் வந்து வாங்கிட்டு முன்ன பின்ன இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து வாஸ்து வாஸ்துன்னு எல்லாம் வாஸ்துலேயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கிறது வந்து எல்லாமே வாஸ்துன்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. அதனால் நாம் தான் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கணும் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்லாம். இப்போ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தடம் வந்து அடுத்த ஊருக்கு போகுது, இல்லை குடித்தனம் இருக்கிறாங்க, அடுத்த தோட்டம் வீடு வீடுக்கு எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு பஞ்சாயத்து தடம் தாங்க. இது வந்து மறுபடியும் என்ன ஆயிடுது, இந்த தெற்கு திசையில் எண்டு இந்த மண் தடம் ஒரு பகுதியில் வந்து மண் தடம், அதாவது காட்டுக்கு மேற்கு திசையில். மறுபடி காட்டுக்கு தெற்கு திசையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடுங்க. அதில் ஒரு அறநூறு அடியாட்டம் வரும். இதில் வந்து இதில் வந்து ஒரு நானூறு அடியாட்டம் வருங்க தார் ரோடு பேஸு. அது இந்த காட்டுக்கு வந்து ரெண்டு பக்கம் ரோடு பேஸு, ஒரு பக்கம் மண் தடம், அதுவும் பஞ்சாயத்து தடம். அதாவது காட்டுக்கு தெற்கு திசையில் இருக்கிறது, இல்லை இல்லை மேற்கு திசையில் இருக்கிறது. காட்டுக்கு தெற்கு திசையில் இருக்கிறது தார் ரோடு முகப்பு. இப்படி தான் இந்த ரெண்டு பக்கம் தட வசதியோடு அமைஞ்சிருக்குது. இப்போ நாம் பார்க்க வந்த காட்டுக்கு இதுதான் குபேர மூலைங்க. இந்த சோளப்பயிர் தெரியுதுங்களா உள்ள, இதுதான் குபேர மூலை. உங்களுக்கு காட்டுக்குள்ளே உள்ளே போய் காட்டுறேன். இது வந்து நம்ம கா பார்க்க வந்த காட்டுக்கு சேர்ந்த மாதிரி பஞ்சாயத்து போருங்க. இது பஞ்சாயத்து போர், போ மோட்டர் ரூமு. இது வந்து ரோடு பேஸில் புறம்போக்கில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வந்து நான் பார்க்க வந்த காட்டுக்கு உள்ளே வந்துட்டோம். இதுதான் நான் பார்க்க வந்த காடு. இதுதான் வந்து குபேர மூலை. இந்த சோளப்பயிர் கடைசி வந்து அந்த தென்னை மரம் இருக்குதுங்கள, அதுதான் வந்து வாயு மூலை. இப்படித்தான் இருக்குது. இதில் மட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு அடியாட்டம் வரும். அதுக்கு அந்த பக்கம் வந்து ஒரு நூ நூற்றி ஐம்பது அடியாட்டம் வருங்க. ஒரு நானூறு நானூற்றம்பது அடியாட்டம் இந்த ரோடு பேஸ் வந்துடும், அந்த மண்ணு தட ரோடு பேஸு. இப்போ இந்த குபேர மூலையிலிருந்து அந்த தார் ரோடு முகப்பில் நீளம் வந்து நல்லா கிழக்கு சருவில் அக்னி மூலைக்கு ஒரே நேராக போகுதுங்க. நல்லா கிராஸெல்லாம் இல்லை. அந்த ரோடு தார் ரோடே பார்த்திங்க ஒரே நேராக தான் போச்சு, ஒரே நேராக போகுது. காடு வந்து இந்த ரெண்டரை ஏக்கரா வந்து நான் பிரித்து வாங்கினேன். பிரித்து வச்சுக்கிட்டு அந்த முக்கால் ஏக்கரா அந்த அறுபத்தஞ்சு சென்டாட்டு சொன்னேன்ல, அதை வந்து நாம் சேல் பண்ணிக்கலாம். வாஸ்துக்கு வாஸ்துமாச்சு. இதில் என்னென்னா தண்ணி சோர்ஸுக்கு உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். தண்ணி சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிணறுங்க. அந்த கிணத்துல வந்து இந்த காட்டுக்கு மூணு கூட்டு, அதாவது வாரத்தில் மூணு நாளைக்கு, இன்னொருத்தருக்கு வந்து ஒரு நாளைக்கு. இவருக்கு மூணு நாள் வந்து அடுத்த நாள் நாலாவது நாள் அவர், அடுத்த மூணு நாளைக்கு இந்த காட்டுக்காரருக்கு. அப்படி நாலில் ஒரு கூட்டு வேறவங்களுக்கு, மூணு கூட்டு இவங்களுக்கு, அப்படி தான் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டரை ஏக்கரை வந்து சச்சாதாரமாக வந்துடுதுங்க. அப்புறம் அதுபோக ச தண்ணி சர்வீஸ்க்கு வந்து ரெண்டு போர் இருக்குதுங்க. ரெண்டு போரு, அதுக்கு தனியாக சர்வீஸும் இருக்குது. கிணத்துக்கு ஒரு சர்வீஸ் தனியாக, போருக்கு வந்து ஒரு சர்வீஸ் தனியாக. இப்படி வந்து தண்ணி சோர்ஸுக்கு இப்படி இவ்வளோ ஒரு சிறப்பு அம்சங்கள் இந்த காட்டில் அமைஞ்சிருக்குது. இப்போ நாம் வந்து குபேர மூலையிலேருந்து அக்னி மூலைக்கு தான் போயிட்டுருக்குறோம். அதில் வந்து பாதி வந்து மாட்டு சோளம் பயிர் பண்ணியிருந்தாங்க. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை பயிர் பண்ணி அது அறுவலை அறுவடை ஆகிட்டு அடுத்த வெள்ளாமைக்காக உழவு ஓட்டு போ உழவு ஓட்டி விட்டு போட்டிருக்குறாங்க. மண்ணை பார்த்திங்கன்னா அப்படியே குங்குமமாட்டம் இருக்குது, உங்களுக்கே தெரியுது. நல்ல செம்மண் ரத்தமாட்டம். இதிலிருந்தே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு கிழக்கு சருவு தாங்க. நமது பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்காக அஸ்திவாரம் பறித்து போட்டுருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு. இப்படி வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம அங்கே குபேர மூலையில் தர தார் ரோடு பார்த்தோங்கல்ல, அது வந்து இந்த அக்னி மூலை வரைக்கும் ஒரே நேர் தான். இதிலிருந்து உங்களுக்கு அந்த பக்கம் காட்டிடுறேன் பாருங்கள். இதிலிருந்து அப்படியே நேராக போகுது. இதிலிருந்து அக்னி மூலையிலிருந்து ஜலமூலைக்கு ஒரே நேர் தாங்க. அப்புறம் இந்த கிணறு சொன்னாங்களே கூட்டு கிணறு, அந்த கிணறும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வடக்கு கையில் ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த ரெண்டரை ஏக்கரா கட் பண்ணி வாங்கும்போது நீங்கள் மூணு ஏக்கரா பதினேழு சென்ட்டு வாங்கினா நம்மளுக்கு இந்த பூமிக்கு வந்து ஜலமூலை கட்டாயிருங்க. அதனால தான் இவ்வளோ விளக்கத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் வாங்கக்கூடாதுங்கிறதல்ல, பூமி அருமையான பூமி, ரத்தமாட்ட மண், அருமையான தோட்டம், கிணறும் இருக்குது, ரெண்டு சர்வீஸும் இருக்குது, போரும் இருக்குது. இவ்வளோ சிறப்பம்சங்கள் கொண்ட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்பியூருக்கு பக்கத்தில் திட்டமலை காலேஜும் இருக்குது. ஏரியா நல்ல ஒர்த்தான ஏரியா. அதனால தான் இவ்வளோ தூரம் விளக்கத்தை சொல்கிறதா இருக்குது.
இப்போ வந்து நீ வியாபாரி வாங்கினீங்கனாலும் சரி, கஸ்டமர் வாங்கினாலும் சரி, யார் வாங்கினாலும் மூணு பதினேழில் அந்த நீளம் மட்டும் ரோ அது ரோடு பேஸில் இருக்குதுங்க. அந்த பிட்டு ஒன்று சொன்னாங்களே வாயு மூலை இழுத்த மாதிரி, அது வந்து ரோடு பேஸில் இருக்குது. அதனால் வந்து அதை ஈஸியாக விற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்கிட்டு அந்த பிட்டை விற்று கொடுங்கன்னா நாங்கள் வந்து ரெடியாக இருக்கிறோம், அதை நாங்கள் விற்று கொடுத்துட்றோங்க. அது முக்கால் ஏக்கரா வந்தாலும் சரி, அறுபத்தி ஏழு சென்ட் வந்தாலும் சரி, அது எவ்வளோ வந்தாலும் அந்த பிட்டு அதை நாங்கள் வந்து தனியாக விற்று கொடுத்துட்றோம். இது வந்து உங்களுக்கு ரெண்டரை ஏக்கரானா ரெண்டரை ஏக்கரா வந்து நல்லா சச்ச தரமாக வந்து அருமையாக வந்துடும், வாஸ்துப்படி வந்துடும். தென்னை மரம் வந்து காய்ப்பு மரம் ஒரு முப்பது மரம் வருதுங்க. நல்ல நாட்டு மரம் பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், அந்த லைன் முழுசுமே இந்த காட்டுக்கு சேர்ந்தது தான். இந்த மரம் எல்லாமே வந்து நல்ல அருமையான காய்ப்பு மரம், நாட்டு மரம். தண்ணிக்கு எந்த குறையும் இல்லைங்க. தண்ணி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தொட்டி போட்டு வச்சுக்கிறாங்க, தெரியுதா? இது வந்து பக்கத்து காட்டில் இருக்கிற தொட்டிங்க. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தொட்டி போட்டுக்கிறாங்க. பக்கத்து காட்டு மண் பாருங்கள், செம்மண். அந்த பக்கம் தென்னை தோப்பு உங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த காட்டுக்கு உண்டான மூணு ஏக்கரா பதினேழு சென்டும் பார்க்கும்போது ஜலமூலையாக வரக்கூடிய காட்டில் ஒரு ஏக்கரா வந்து அது இவங்களுக்கு தான் முதல்ல அந்த காலத்துலேயே கொடுத்துட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தென்னம்பழம் தான் வச்சுருக்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் பிள்ளை இருக்கும். இப்போ நம்மளுக்கு அந்த காடு கொடுக்கல, நாம் இதைத்தான் பார்க்க வந்துருக்குறோம். நம்மளுக்கு இந்த ரெண்டரை ஏக்கராவுக்கு உண்டான பூமிக்கு இதுதான் ஜலமூலைங்க. ஜலமூலை கட்டாவில் நல்லா இருக்குது. இந்த கம்பி வேலியிலேருந்து ஒரே நேரு இதுதான். இந்த வரப்புலேருந்து பார்த்திங்கன்னா இதுதான் நாம் நிற்கிறதா ஜலமூலை. இதிலிருந்து வாயு மூலைக்கு ஒரே நேரு. காடு வந்து நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. மண் அப்படி தங்கமாட்டு இருக்குது. இந்த கிணத்து நம்ம வந்து ஈசானியில் கிணறு இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, இதுதான் இந்த கிணத்து மேடு. கிணத்துக்கு சர்வீஸ் பாருங்கள். இந்த கிணத்துக்கு உண்டான சர்வீஸு தெரியுதுங்களா? இந்த கம்பம் சர்வீஸு. காட்டுக்குள்ளே வந்து சொந்தத்துக்கு, அதாவது இந்த காட்டுக்கு உண்டான சர்வீஸ்க்காக ரெண்டு எல்டி லைன் காட்டுக்குள்ளே வருதுங்க. ஹெச்டி லைன் இல்லைங்க, எல்டி லைனு. அதையும் நோட் பண்ணிக்கங்க. இப்படி இவ்வளோ சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த காட்டினோட விலை வந்து உங்களுக்கு நான் கடைசியாக சொல்கிறேன். எல்லாமே வந்து சொட்டு நீர் போட்டுக்கிறாருங்க. பெரியவர் சொட்டு நீர் போட்டுக்கிறாரு. கிணறு வந்து இதுதாங்க, நல்லா அந்த காலத்து கிணறு, நல்லா ஆழமான கிணறு. கிணத்துலேயும் தண்ணி இருக்குதுங்க. என்னென்னா பக்கத்தில் வந்து ரெண்டு குட்டை இருக்குதுங்க. அத்திக்கடவு அவிநாசி குட்டை வந்து ரெண்டு குட்டை இருக்குதுங்க பக்கம் பக்கமாக. ரொம்ப பக்கமில்லை, இல்லை ஒரு ஐநூறு அடி தூரத்தில் அந்த மாதிரி குட்டை அமைஞ்சிருக்குது. இது கிணறு.
சத்தம் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நான் கல் எடுத்து போட்டது. இதுதான் கிணத்தினோட அமைப்பு. கொஞ்சம் சுத்தபத்தம் இல்லாமல் இருக்குது. ஆனால் சுற்றி வர பாம்பேரி கட்டி நல்லா நீட்டாக தான் இருக்குதுங்க. பழைய காலத்து கிணறு சுத்தம் இல்லாமல் இருக்குதுல்ல, மரம் மட்டையெல்லாம் முளைச்சி சுத்தம் இல்லாமல் இருக்குது. அதை நாம் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் சொட்டு நீருக்கு உண்டான பாயிண்ட்டு, அதுக்குண்டான இதெல்லாம், இந்த கிணத்துக்கு உண்டான மோட்ரு, இப்படி எல்லாமே வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இது வந்து இந்த கிணத்துலேருந்து நாம் அந்த பக்கம் ஜலமூலை பார்த்தோம்ல, ஜலமூலை இதுதான். இதிலிருந்தே வந்து அப்படியே நேராக வந்து வாயு மூலைக்கு போயிடுது. இதில் வந்து ஒரு ரெண்டரை ஏக்கரை சச்சதரமாக வந்துடுதுங்க. எந்த குறையும் இல்லை. மண் சும்மா சரியான மண்ணுங்க, அருமையான மண். இப்போ இந்த இந்த எக்ஸ்ட்ரா பிட்டு சொல்லணுங்களங்க, தென்னை மரமெல்லாம் பாருங்கள், காய் பாருங்கள், அருமையாக இருக்குது. எல்லாமே மரமெல்லாம் வந்து நல்லா சிறப்பான காய் வசதி கொண்டு இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பெருசாக தெரிவிக்காது. இப்போ அந்த இந்த எக்ஸ்ட்ரா நீளமாக ரோடு பேஸில் வந்து ஒரு வாலாக போகுதுன்னு சொன்னாங்கல்ல, வாலும் இல்லைங்க, நல்லா அகலம் வந்து ஒரு நூற்றி இருபது அடியாட்டம் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களே இந்த திசை தான். இந்த வீடு இருக்குதுல்ல, அந்த வீடு தான் அந்த காட்டுக்காரது. இப்போ இதிலிருந்து கிழக்கு ஒரே நேரு, இதிலிருந்து மேற்கு ஒரே நேரு. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா பெட்டிக்கு எங்கே போகுதுன்னா, இந்த தென்னை மரம் தெரியுதுங்கள, அதிலிருந்து ரோடு முகப்பில், அந்த மண் தடை முகப்பில், அந்த வீட்டோட இந்த ப்ளூ கலர் தண்ணி டேங்க் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒழுக்கத்துக்கு அது வந்து கிழக்கு திசையில் இருக்கிறது. இது அந்த வேப்ப மரம் கணக்கு வச்சுக்கோங்க. வேப்ப மரம் தான் தார் ரோ ரோடு, மண் ரோடு. இந்த நூற்றி பத்து அடி அகலத்தில் இந்த வீட்டினுடைய கடைசி வரைக்கும் இந்த தென்னம்பிள்ளை இல்லைங்க, இந்த வரப்பு நேருக்குள்ள இது ஒரு முக்கால் ஏக்கரா வரைக்கும் இந்த வாயு மூலை பகுதி இது. இதிலிருந்து நீளமாக போகுது. இதையும் வந்து நம்ம தனியாக சேல்ஸ் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. மொத்தமாக மூணு ஏக்கரா பதினேழு சென்ட். இந்த விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாம் பார்க்க வந்த அந்த மூணு பதினேழு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் வந்து காட்டுக்காரரை வந்து அந்த முக்காலை வச்சுட்டு தனியாக கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நியாயமான கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் நானே கேட்டுட்டு நானே பதிலும் சொல்லிக்கிறேன். அவர் வந்து மொத்தமாக தான் கொடுக்குறாரு, நாம் தான் வந்து வாங்கி பிரிச்சுக்கணும். அந்த வாம்பு வாங்கி பிரிச்சுக்கிறங்கிறத நீங்கள் மொத்தமாக மூணு ஏக்கரா பதினேழு சென்டையும் வந்து கிரையம் பண்ணிக்கோங்க. நாம் அந்த பிட்டை மட்டும் நான் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். நான் வந்து என்னோடய கையால் உங்களுக்கு நான் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். அதில் எந்த குறைபாடும் இல்லை, நீட்டாக நான் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போது இந்த தோட்டத்தினோட விலை எவ்வளோ சொல்கிறாருன்னா, ஒரு ஏக்கர் வந்து எண்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதிலிருந்து நெகோசியபிள் தான், நாம் வந்து குறைச்சி பேசிக்கலாம். உங்களுக்கு காடு பிடிக்குங்க, நேரில் வாங்க. என்னோடய நம்பருக்கே கூப்பிடுங்க, என்னையே கூப்பிடுங்க. என்னோடய வீடியோவை அடுத்தவங்களுக்கு காட்டிட்டு கிராஸ் பண்ணுறதெல்லாம் வேண்டாம். நீங்கள் என்ன நம்பி வாங்க, உங்களுக்கு நான் சிறப்பாக வந்து பார்ட்டிக்கு முன்னாடி உட்கார வச்சு நான் நேரடியாக ரேட்டை பிடிச்சி நல்லபடியாக பண்ணித்தரேங்க. போருக்கு உண்டான சர்வீஸ் தான் இதுதான். லைனெல்லாம் போகிறது பார்க்குறீங்க. போருக்கு உண்டான சர்வீஸ் இங்கே இருக்குது. உங்களுக்கு கிணத்துக்கு உண்டான சர்வீஸ் வந்து அதை அதை காட்டிட்ட முதல்லயே இருந்தாலும் இன்னொருக்கா காட்டிடுறேன். ரெண்டு லைன் வருது, ரெண்டுமே வந்து எல்டி லைன் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிழக்கு திசை நோக்கி பார்த்துருக்கிறீங்க. காடு கிழக்கு சர்வு தான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. நமது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீ கட்டாயமாக பண்ணி வச்சுங்க. ஏன்னா டெய்லியும் நம்மளுக்கு ஈவினிங், அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு ஒரு வீடியோ கட்டாயமாக வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டு வந்துடுங்க. அதில் உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து பண்ணிக்கலாம். ரெண்டாவது இன்னொன்று கஸ்டமருக்கு எல்லாமே ஒன்று சொல்கிறது என்னென்னா, எங்கெங்கெல்லாம் காடு தோட்டம் இருக்குதோ அதெல்லாம் குடஞ்சி தேடி நோண்டி நொங்கு எடுத்து தான் நானே போய் பார்த்துட்ருக்கிறேன். நமது வீடியோவில் நல்ல காடு தான் போடுவேன். அதில் ஏதாவது இருக்குதான்னு செலக்ட் பண்ணுங்கள். புதுசாக எனக்கு இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும்னா நாங்களும் தேடிட்டு போயிட்டே தான் இருக்கிறோம். தேடுற வரைக்கும் வந்து விலையெல்லாம் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த விலை. ஏற்கனவே வந்து நான் விலை அதிகமாக போடுறேன்னு சொல்கிறீங்க. நான் உள்ளது உள்ளபடி அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்தது தான் போடுறேன். நான் கமெண்ட்லேயும் சொல்லி வைக்கிறேன். நான் சொல்கிற ஏரியாவில் போ சொல்கிற விலையில் நீங்கள் உட்காந்து கம்மியாக வாங்கிக்கிறீங்களா, அல்லது உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாராவது வாங்கிக்கிறாங்களா, அந்த மாதிரி யோசிச்சு பாருங்கள். வந்து உள்ளது உள்ளபடி தான் நான் போடுவேங்க. நமது பேச்சும் அப்படி தான் இருக்கும், நேர்மையும் அப்படி தான் இருக்கும். நேர்மையாக தான் இருப்போம், நேர்மையாக தான் வியாபாரம் பண்ணுவோம். அதனால் வந்து இந்த நிலம் பிடிச்சிருந்தா யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, நாமளாக ஒரு ஐடியா பண்ணி நீட்டாக வியாபாரம் பண்ணலாங்க. நல்ல ஒரு காடு, விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.